சொல்லாலாகுமா, இதை சொன்னால் புரியுமா? இயேசுராஜன் புகழை சொன்னால் உலகம். இந்த இடத்துல நீ நல்லா பலமா கையை தட்டி, இந்த பலமே அவர் போட்ட பிச்சைங்க. முக்கோடி எழுத்தாலும் தக்கி முக்கி எழுதினாலும், முக்கோடி எழுத்தாலும் தக்கி முக்கி எழுதினாலும் மன்னவன் புகழ்தனையே எழுதிட முடியுமா? மன்னவன் புகழ்தனையே. நான் அடிக்கடி சொல்றேன், இப்போ சொல்றேன், இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை எழுத்தாளர்கள் வர்ணித்தாலும் எழுதினாலும் தேவனுடைய அன்பை யாராலையுமே எழுத முடியாது. அப்படிப்பட்ட உன்னத அன்பு தேவனுடைய அன்பு. ஹல்லேலூயா. பல்லமா சொல்லாலாகுமா, இதை சொன்னால் புரியுமா? இயேசுராஜன் புகழை சொன்னால் உலகம் தாங்குமா? சொல்லாலாகுமா, இதை சொன்னால் புரியுமா? என் இயேசுராஜன் புகழை சொன்னால் உலகம் தாங்குமா? முக்கோடி எழுத்தாலும் தக்கி முக்கி எழுதினாலும், முக்கோடி எழுத்தாலும் தக்கி முக்கி எழுதினாலும் மன்னவன் புகழ்தனையே எழுதிட முடியுமா? மன்னவன் புகழ்தனையே எழுதிட முடியுமா? சொல்லாலாகுமா, அதை சொன்னால் புரியுமா? நம் இயேசுராஜன் புகழை சொன்னால் உலகம் தாங்குமா? சொல்லாலாகுமா, அதை சொன்னால் புரியுமா? இயேசுராஜன் புகழை சொன்னால் உலகம் தாங்குமா? மரித்தவன் வீட்டை மிதித்த தேவன் நீத்த உயிரை, மரித்தவன் வீட்டை மிதித்த தேவன் நீத்த உயிரை உயிர்த்து தந்தார். கதறின குருடனின் கண்களை திறந்து, கதறின குருடனின் கண்களை திறந்து வாழ்வை ஒளிமயம் ஆக்கின தேவன், வாழ்வை ஒளிமயம் ஆக்கின தேவன். சொல்லாலாகுமா, அதை சொன்னால் புரியுமா? இயேசுராஜன் புகழை சொன்னால் உலகம் தாங்குமா? சொல்லாலாகுமா, அதை சொன்னால் புரியுமா? இயேசுராஜன் புகழை சொன்னால் உலகம் தாங்குமா? 12 வருஷம் படுக்கையில் கிடந்த பாதக ஸ்திரீயின் பாடத்தை போக்கிய தெய்வம் இன்றும் ஜீவிக்கிறார். பாடையில் சுமந்து வந்த ஒரு வாலிபனை ஆண்டவர் உயிரோடு கூட எழுப்பினார். இன்றைக்கும் அவர் ஜீவிக்கிறார். 12 வருடம் படுக்கையில் கிடந்த பாதக ஸ்திரீயின் பாடத்தை போக்கின.
12 வருடம் படுக்கையில் கிடந்த பாதக ஸ்திரீயின் பாடதை போக்கின பாடையில் சுமந்து வந்த செல்வனின் பாடையை, பாடையில் சுமந்து வந்த பாதக செல்வனின் பாடையை தொட்டு உயிருடன் எழுப்பினதை, பாடையை தொட்டு உயிருடன் எழுப்பினதை சொல்லலாகுமா? இதை சொன்னால் புரியுமா? இயேசுராஜன் பெயரை சொன்னால் உலகம் தாங்குமா? சொல்லாலாகுமா? அதை சொன்னால் புரியுமா? இயேசுராஜன் புகழை சொன்னால் உலகம் தாங்குமா? கவலை கண்ணீரோடு கடந்து வந்திடும், யாரையும் வெறுக்காது தள்ளாத தேவன். கவலை கண்ணீரோடு கடந்து வந்திடும், யாரையும் வெறுக்காது தள்ளாத தேவன். வாடி நின்றிடும் மக்களின் குரலுக்கு, வாடி நின்றிடும் மக்களின் குரலுக்கு வார்த்தையை அனுப்பி சுகந்தர வல்லவர் அவர். வார்த்தையை அனுப்பி சுகந்தர வல்லவர் அவர். சொல்லாலாகுமா? அதை சொன்னால் புரியுமா? இயேசுராஜன் புகழச் சொன்னால் உலகம் தாங்குமா? சொல்லாலாகுமா? அதை சொன்னால் புரியுமா? இயேசுராஜன் புகழச் சொன்னால் உலகம் தாங்குமா? முக்கோடி எழுத்தாலும் தக்கி முக்கி எழுதினாலும், முன்பு கோடி எழுத்தாலும் தக்கி முக்கி எழுதினாலும் மன்னவன் புகழ்தனையே எழுதிட முடியுமா? மன்னவன் புகழ்தனையே எழுதிட முடியுமா? சொல்லாலாகுமா? சொன்னால் புரியுமா? இயேசுராஜன் புகழை சொன்னால் உலகம் தாங்குமா? சொல்லால் ஆகுமா? சொன்னால் புரியுமா? இயேசுராஜன் புகழை சொன்னால் கரங்களை தட்டி ஸ்தோத்திரம் பண்ணி ஹல்லேலூயா.